இப்போ இந்த அக்டோபர் மாதம் வடகிழக்கு பருவமழை தொடங்க இருக்கு. இந்த நிலையில வானிலை ஆராய்ச்சி மையம்லாம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, வருஷா வருஷம் வர்ற மழையை விட ஒரு நூத்தி பத்து சதவீதம் கூடுதலாக மழை வரும் என்கின்ற வகையில் தகவலை சொல்லியிருக்கிறார்கள். மழை என்றாலே பயந்த நடுங்கிய அந்த காலம் போய் இப்பொழுது நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் ஆட்சி பொறுப்பேற்ற இந்த மூன்று ஆண்டுகளில் சென்னைக்கு மட்டுமே நீர்வள ஆதாரத்துறையின் சார்பிலும், பொதுப்பணித்துறையின் சார்பிலும், நெடுஞ்சாலைத்துறையின் சார்பிலும், பெருநகர சென்னை மாநகராட்சியின் சார்பிலும் ஏறத்தாழ ஐயாயிரம் கோடிக்கு மேல் செலவு செய்து சென்னை மாநகரில் பிரதான சாலைகளில் எங்கே எல்லாம் மழை நீர் தேங்குமோ அந்த மழை நீர் தேக்கத்தை மிக சிறப்பாக இன்றைக்கு ஒரு முடிவுக்கு கொண்டு வந்திருக்கிறார்கள். அதனால்தான் பெரிய அளவிலான மழை வரும்போது பாதிப்பு என்பது தவிர்க்க முடியாது. ஆனால் ஒரு இருபது சென்டிமீட்டர் அளவுக்கு கீழே மழை வருகிற போது நிச்சயம் அந்த பாதிப்புகள் இல்லாமல் இந்த சென்னை மாநகரம் தொடர்ச்சியாக காப்பாற்றப்பட்டுக் கொண்டிருக்கிறது. இதோடு கடந்த வாரம் நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் தலைமையிலே தமிழ்நாடு முழுவதிலும் மழையை எப்படி சமாளிப்பது மாதிரியான ஒரு கூட்டத்தை நடத்தியிருக்கிறார்கள். இதுவரை எந்த அரசும் எந்த முதல்வரும் செய்யாத நடவடிக்கையாக நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் இந்த அளவுக்கு கவனத்தோடு சென்னை மக்கள் பெரிய அளவில் பாதிக்கக்கூடாது என்கின்ற வகையில் நடவடிக்கைகளை எடுத்து வருகிறார்கள். வேளச்சேரியை பொறுத்தவரை கடந்த காலங்களில் மிகப்பெரிய அளவிலான படிப்பினை நமக்கு. வேளச்சேரி என்று சொன்னாலே குறிப்பாக மழைக்காலங்களில் இது வெள்ளச்சேரி என்று சொல்வார்கள். வேளச்சேரி வெள்ளச்சேரியாக இருந்த நிலையை மாற்றி நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர்கள் வீராங்கல் ஓடையாக இருந்தாலும் வேளச்சேரியில் புதிதாக இருக்கிற நூற்றுக்கும் மேற்பட்ட நகர்களில் புதிய மழைநீர் வடிகால்வாய்களை கட்டித்தந்த பணியாக இருந்தாலும் பல்வேறு ப- பணிகளை இந்த பகுதியில் செய்ததன் காரணமாக இன்றைக்கு பெரிய அளவிலான பாதிப்புகளிலிருந்து நாம் மீண்டு வருகிறோம். கடந்த ஆண்டு மிகப்பெரிய அளவில் ஒரே நாளில் இருபத்தி ஐந்து முப்பது முப்பத்தி ஐந்து சென்டிமீட்டர் என்கின்ற வகையில் பெரிய அளவில் மழை பொழிந்த போதும் கூட ஓரிரு நாளில் அந்த மழை பாதிப்புகளை நம்முடைய மேடையில் வீட்டிருக்கின்ற மாநகராட்சி மன்ற உறுப்பினர்கள் பெரிய அளவிலான பாதிப்பையே இந்த வேளச்சேரியில் ரெண்டு மூன்று நாட்களில் அந்த பாதிப்புகள் சுவடுகள் தெரியாத அளவுக்கு உழைத்த பெருமைக்குரியவர்கள் இந்த மேடையில் வீட்டிருக்கின்ற மாநகராட்சி மன்ற உறுப்பினர்கள். அந்த வகையில் இன்றைக்கு இந்த வேளச்சேரி பாதுகாக்கப்பட்ட பகுதிகளில் ஒன்றாக இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கிறது. கடந்த காலங்களில் மழை என்றாலே இந்த பகுதி பெரிய அளவில் பாதிப்புக்குள்ளாகும். அது இப்போது தவிர்க்கப்பட்டு வருகிறது. எனக்கு முன்னால் பேசியவர்களெல்லாம் எடுத்து சொன்னதைப் போல மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சராக வணக்கத்திற்குரிய தளபதி அவர்கள் பொறுப்பேற்றதற்கு பிறகு இந்த மூணரை ஆண்டுகளில் அவர் செய்திருக்கிற திட்டங்களை சாதனைகளை சொன்னால் நீண்ட நேரம் பேசியாக வேண்டும். இன்றைக்கு கல்வித்துறையை எடுத்துக்கொண்டால் இல்லம் தேடி கல்வியாக இருந்தாலும், நான் முதல்வன் திட்டமாக இருந்தாலும், புதுமை பெண் திட்டமாக இருந்தாலும், தமிழ் புதல்வன் திட்டமாக இருந்தாலும் கல்வித்துறைக்கு ஒரு மிகப்பெரிய அளவில் உலக அளவில் சாதனை என்கின்ற வகையில் அந்த திட்டங்கள் இன்றைக்கு பலன் அளித்துக் கொண்டிருக்கிறது. மருத்துவத்துறையை எடுத்துக்கொண்டால் மக்களை தேடி மருத்துவம், இணுவில் காப்போம் நம்மை காக்கும் நாற்பத்தி எட்டு, கலைஞரின் வருமுன் காப்போம், இதயம் காப்போம், சிறுநீரக பாதுகாப்பு திட்டம், பாதம் பாதுகாப்போம் திட்டம், மக்களை தேடி மருத்துவ ஆய்வக திட்டம், தொழிலாளர்களை தேடி மருத்துவ திட்டம், செயற்கை கருத்தரித்தல் மையங்கள், நடப்போம் நலம் பெறுவோம், இப்படி மாதிரியான திட்டங்கள் ஒரு துறையின் சார்பில் மட்டுமே செயல்படுத்தப்பட்டு வருகிறது. விளையாட்டுத்துறையை எடுத்துக்கொண்டால் அவர் நடத்திய விளையாட்டுப் போட்டிகளும் உலக அளவில் அதில் தமிழ்நாடு இன்றைக்கு ஒரு விளையாட்டுத்துறையின் தலைநகரமாகவே மாண்புமிகு தமிழ்நாட்டின் துணை முதலமைச்சர் அவர்கள் தமிழகத்தை வழிநடத்தி கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கு தமிழகத்தை பொறுத்தவரை மகளிரும் இளைஞர்களும் மிகப்பெரிய அளவில் பயன்பெறுகிற வகையில், அவர்களுக்கு பெருமை சேர்க்கிற வகையில் இந்த ஆட்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஒரு கோடியே பதினாறு லட்சம் பேர் பெறுகிற கலைஞர் உரிமை தொகை திட்டமாக இருந்தாலும், விடியல் பயண திட்டமாக இருந்தாலும், மகளிருக்கான ஆட்சி இது என்று எல்லோரும் சொல்லும்படியான ஆட்சியாக இது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதனால்தான் நீங்கள் கடந்த தேர்தலில், அண்மையில் ஒரு நான்கு மாதங்களுக்கு முன்னால் நடைபெற்று முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் நம்முடைய பெருமதிப்பிற்குரிய சகோதரி தமிழச்சி தங்கபாண்டியன் அவர்களுக்கு ரெண்டு லட்சத்தி இருபத்தி ஏழாயிரம் வாக்குகள் வித்தியாசத்தில் அவரை வெற்றி பெறச் செய்தீர்கள். அந்த அளவுக்கு இன்றைக்கு வேளச்சேரியாக இருந்தாலும் இந்த தென் சென்னையில் இருக்கிற அனைத்து சட்டமன்ற தொகுதிகளும் மிக சிறந்த வகையில் நம்முடைய திமுகவின் வெற்றிக்கு உறுதுணையாக இருந்து கொண்டிருக்கிறீர்கள். அந்த வகையில் நீங்கள் தொடர்ந்து இந்த இயக்கத்திற்கு ஆதரவாக இருக்க வேண்டும் என்கின்ற வகையில் உங்களிடையே வேண்டுகோள் விடுத்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.